வணக்கம். திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்களை நேரிலிருந்து சந்தித்த முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் karunas.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin karunas ஆகியோரது சந்திப்பில் நடந்த மிக முக்கிய நிகழ்வு.
அப்படி
எதற்காக திடீரென இன்றைய தினம் நடிகர் karunas அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்தார் என்பது பற்றியும், இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
மிக விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கக்கூடிய நிலையில் தமிழக அரசியல் களம் சட்டமன்ற தேர்தலை நோக்கிய தனது ஆரம்ப கட்ட நகர்வுகளை தொடங்கியுள்ளது.
இதன்
முக்கிய பிரதிபலிப்பாக முக்குலத்தோர் புலிப்படை அமைப்பின் தலைவர் நடிகர் karunas அவர்கள் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அமைந்துள்ளது.
அதாவது
இன்றைய தினம் karunas அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்று கூறப்பட்டாலும் கூட ஆழத்தில் பல அரசியல் கணக்குகள் புதைந்துள்ளன.
இதன் அதாவது
சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நிகழ்ந்த இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கமாக அக்டோபர் 30 அன்று நடைபெறவுள்ள முத்துராமலிங்க தேவர் அவர்களது குருபூஜை நிகழ்விற்கு முதலமைச்சருக்கு அழைப்பு விடுப்பது என karunas தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது ஒரு
சமூக கடமையாக பார்க்கப்பட்டாலும் அதன் அரசியல் பரிமாணம் முக்கியமானது. அதாவது தேவர் குருபூஜை என்பது தென் மாவட்ட அரசியலில் ஒரு முக்கிய அடையாள நிகழ்வு.
அந்த நிகழ்வின்
அழைப்பிதழை இன்றைய தினம் karunas அவர்கள் வழங்கியதன் மூலம் தனது சமூகத்தின் பிரதிநிதியாக அவர் தன்னை மீண்டும் முன்னிறுத்துகிறார்.
இதற்கிடையே
இந்த சந்திப்பின் மையப்புள்ளி வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலில் தனக்கான இடத்தை பாதுகாத்துக் கொள்வது என்று கூறப்படுகிறது.
அதாவது
முக்குலத்தேவர் புலிப்படை என்னும் அரசியல் கட்சியின் தலைவராக உள்ள நடிகர் karunas அவர்கள் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற்று திருவாடானை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார்.
கடந்த இதனைத் தொடர்ந்து
கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக கூட்டணியிலிருந்து karunas விலகினார்.
இதனைத் தொடர்ந்து
திமுக கூட்டணிக்கு karunas அவர்கள் தனது ஆதரவை தெரிவித்தார். இருப்பினும் கருணாசுக்கு 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பாக எந்த தொகுதியும் கொடுக்கப்படவில்லை.
இதனால்
அப்போது தனது ஆதரவை திரும்ப பெறுவதாக karunas அவர்கள் அறிவித்தார்.
இப்படிப்பட்ட நிலையில்தான்
தற்போது 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் திமுகவோடு முக்குலத்தோர் புலிப்படை அமைப்பின் தலைவர் karunas அவர்கள் நெருக்கம் காட்டி வருகிறார்.
தொடர்ந்து அந்த வகையில்தான்
இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை karunas அவர்கள் சந்தித்திருப்பது அரசியல் வட்டாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது.
குறிப்பாக
இந்த சந்திப்பு குறித்து karunas அவர்கள் கூறுகையில், திமுக கூட்டணிக்காக தான் ஆற்றிய தோழமை கட்சி பணிகளை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கவனித்திருப்பார் என்றும், அடிப்படையில் தனக்குரிய அங்கீகாரத்தையும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் வாய்ப்பையும் வழங்குவார் என்றும் karunas அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தார்.
அதன் இந்த நிலையில்
karunas அவர்களது இந்த நம்பிக்கை வெறும் எதிர்பார்ப்பல்ல, அது ஒரு அரசியல் கோரிக்கையாகவே பார்க்கப்படுகிறது என அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
அது
மட்டுமல்லாது இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்துவிட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய karunas அவர்கள் தலைவர் நடிகர் விஜய் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy ஆகியோரை கடுமையாக விமர்சித்து பேசினார்.
தவெக இதன்
மூலம் கிட்டத்தட்ட karunas அவர்கள் திமுக கூட்டணியில் இணைந்து விட்டதாகவே கருதப்படுகிறது.
அது
மட்டுமல்லாது 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் karunas அவர்களுக்கு இம்முறை சீட்டு ஒதுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.
அதன்
அப்படி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் இம்முறை திமுக கூட்டணியில் karunas அவர்களுக்கு திருவாடானை தொகுதி ஒதுக்கப்படலாம் என்றும் தொகுதியில் karunas அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அந்த கடந்த முறை.
முறை திமுக கூட்டணியில் karunas அவர்களுக்கு சீட்டு ஒதுக்கப்படாத நிலையில் இந்த முறை திமுக கூட்டணியில் karunas அவர்களுக்கு சீட்டு ஒதுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுவது பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.